உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, எதுவும் உங்களை சேதப்படுத்தாது அப்படின்னு தேவன் சொல்றாங்க. ஓகேங்களாங்க? இது என்னை சேதப்படுத்திடுமோ, இதனால எனக்கு தீமை வந்துடுமோ, இதை என்னை அழிச்சிடுமோ, எத்தனை பேர் அதனால கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க? இல்லை, மிதிப்பீங்க. எதெல்லாம் உங்களுக்கு நீங்க பயந்து நிக்கிறீங்களோ அதெல்லாம் இன்னைக்கு மிதிக்க போறீங்க. ஓகேங்களா? இயேசு என்ன சொல்றாங்கன்னா, சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிப்பீங்க, சத்ருவோடைய எல்லா வல்லமையும் நீங்க வந்து வெற்றி கொள்வீங்க. ஒரு கையில தேவன் அதிகாரத்தை கொடுக்குறாரு, இன்னொரு கையில வெற்றி. நம்மளுக்கு ரெண்டு கை இருக்குல்ல, ஒரு கையில வல்லமை அதிகாரம், இன்னொரு கையில வெற்றி கொடுக்குறாரு. உங்களுக்கு எதிராக எத்தனை பிரச்சனை நிக்குது, உங்களுக்கு எதிராக எத்தனை வியாதி நிக்குது, உங்களுக்கு எதிராக எத்தனை கடன் பிரச்சனை இருக்கு, வறுமை இருக்கு, அதெல்லாம் தேவன் மிதிக்க சொல்றாரு. உங்களுக்கு எதிராக நிற்கிற பிசாசின் கிரியைகள் எல்லாமே ஒன்றுமில்லாமல் போக போகுது. வெற்றி தான். ஓகேங்களாங்க? ஏதோ ஒன்று பயமுத்திட்டு நிக்குது. என் பையன் வந்து ஒரு இடத்துல கற்பாம்பூச்சி இருந்தா அந்த இடத்த விட்டு நகர கூட மாட்டான். அந்த கற்பாம்பூச்சியை அடிச்சு நான் அந்த செத்து போன கற்பாம்பூச்சியை அவன்கிட்ட காமிக்கணும். அப்படி காமிச்சாதான் அவன் வந்து அந்த இடத்துக்கு வருவான். அந்த மாதிரி தான் தேவன் சொல்றாங்க, நீங்களே மிதிங்க, பயப்படாதீங்க. இதை போய் இதுக்குமே பயப்படுறீங்களே, மிதிங்க, மிதிக்கிற அளவுக்கு உங்களுக்கு வல்லமை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் உங்க பயமுத்திட்டு இருக்கு. அந்த இடத்துக்கே நீங்க அந்த இடத்தை விட்டு நகராமே உட்கார்ந்துட்டு இருக்கீங்களே, அப்படி என்னங்க எது உங்களை பயமுத்துது? எதுவுமே உங்களை சேதப்படுத்தாது. அது ஒரு கற்பாமூச்சி இந்த மாதிரி தான். மிதிங்க, சர்ப்பங்களை தேள்களை மிதிங்கன்னு தேவன் சொல்றாங்க. எல்லா வல்லமையும் எல்லா அதிகாரத்தையும் உங்க கையில கொடுத்துருக்காரு, இன்னொரு கையில வெற்றியை கொடுத்துருக்காரு. எதற்குமே பயப்படாதீங்க, பிசாசை வெற்றி கொள்ளுவீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு எதிராக நிற்கும் அத்தனை வியாதி அத்தனை எல்லாமே இன்னைக்கு வெற்றி தான். அத்தனையுமே தேவன் உங்களை வெற்றி கொள்ள சொல்றாரு, வல்லமையை கொடுத்துடுறாரு. ஓகேங்களாங்க? பூமியில் உள்ள அத்தனையுமே வெற்றி கொள்வதற்கு உங்களுக்கு அதிகாரம் கொடுத்துடுறாரு. என்னங்க நான் தனியா நிக்கிறேங்க, தனித்து விடப்பட்டுட்டேன், எனக்கு கூட யாரும் நிக்கல, பணம் இல்லை, எனக்கு எந்த வல்லமையும் இல்லை, எந்த ஆள் செல்வாக்கும் இல்லை, அதனாலதான் இன்னைக்கு அதிகாரத்தை கையில கொடுத்துருக்காரு. எவ்வளோ உங்களுக்கு எதிராக நிற்கும் அத்தனை வல்லமையையும் நீங்க எதிர்த்து நிற்பீங்க. ஒன்றுமே இல்லாமல் போக போகுது, உங்களுக்கு தான் வெற்றி கிடைக்க போகுது. ஓகேங்களா? பயப்படாதீங்க. தனியா நிக்கிறேன் தனியா நிக்கிறேன்னு சொல்லாதீங்க. பெரிய வல்லமைய பெரிய அதிகாரத்தை உங்க கையில கொடுத்துருக்காரு. ஓகேங்களாங்க? நம்ம தானியேலுக்கு எதிராக பெரிய பெரிய மந்திரிகள் எல்லாருமே, அந்த நாட்டில் உள்ள அத்தனை ஆஃபீஸர்ஸும் அத்தனை மினிஸ்டர்ஸும் அதிகாரிகளும் அவனுக்கு எதிராக நின்னாங்க.
ஒண்ணுமே புரியல. ராஜாவே பயந்துட்டாரு. இவங்க வந்து தானியேலை சாவடிச்சிருவாங்களோன்னு அழுதுட்டு இருந்தார் நைட் ஃபுல்லா. ஒண்ணுமே பண்ண முடியல தானியேலை. தானியேல் ஒரே ஒருத்தன் தான், ஆனா அவனுக்கு எதிராக இருந்தது 122 பேர். ஆனா தானியேலை ஒண்ணுமே செய்ய முடியல. கொண்டு போய் சிங்கத்துக்கிட்ட போட்டாங்க. சிங்கத்தாலேயும் ஒண்ணுமே பண்ண முடியல. உங்களை எதுவுமே உங்களை சேதப்படுத்தாது. எந்த பிரச்சனையும் எந்த வறுமையும் எந்த தீமையும் உங்ககிட்ட வராது. அதுதான் இயேசு சொல்றாங்க. ஓகேங்களா? இந்த கையில வல்லமை அதிகாரம் கொடுத்துருக்காரு, அந்த கையில வெற்றியை கொடுத்துருக்காரு. எதற்கும் பயந்து நிக்காதீங்க. ஓகேங்களாங்க? மிதிங்க, எல்லா பிரச்சனைகளையும் மிதிச்சு நடந்து வந்துருவீங்க. எல்லா பிசாசுகளையும் வெற்றி கொள்வீங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா?
அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. உங்க பிள்ளைங்க ஒரு கையில அதிகாரத்தை கொடுத்துருக்கீங்க, இன்னொரு கையில வெற்றியை கொடுத்துருக்கீங்க. உங்க பிள்ளைங்க தனியா இல்லை, பெரிய அதிகாரம் பெரிய வல்லமையை உங்க பிள்ளைங்க கையில கொடுத்து வச்சிருக்கீங்க. உங்க பிள்ளைங்க சத்துருக்களை மேற்கொள்ளுவாங்க, ஜெயிப்பாங்க, வெற்றி கொள்வாங்க. எதிர்த்து நிற்கும் பிசாசை வெற்றி கொள்வாங்க. சாமி உமக்கு நன்றி. எல்லா சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிப்பாங்க. எல்லாத்தையுமே அவங்க மிதிச்சு ஜெயம் கொள்வாங்க, இன்னைக்கு வெற்றி கொள்வாங்க. அதற்காக நன்றி. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. சாமி உமக்கு நன்றி. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும்பா. அந்த பேர் இல்லைன்னா எங்களை நரகத்துல பிடிச்சி நீங்களே தள்ளிடுவீங்களேப்பா. தள்ளிடாதீங்கப்பா. எங்களை பரிசுத்தமா வச்சுக்கோங்க. பாவத்தெல்லாம் கழுவுங்கப்பா. ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. ரெண்டாவது தடவை இந்த பூமிக்கு வரப்போறீங்க. ஒரு நொடி, ஒரு நொடி தான் இருப்பீங்க. அப்பொழுது பரிசுத்தமாக வாழ்கின்ற மனிதர்களுக்கு புதிய உடம்பு கொடுப்பீங்க. அது உங்களுக்கு ஒப்பாக இருக்கும். அந்த உடம்பை பெற்றுக்கொண்டு உங்களை பார்க்க மதிய வானத்திற்கு நாங்களே பறந்து வந்துடுவோம். அந்த ஒரு நொடி எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாதுப்பா. ப்ளீஸ்ப்பா, எங்களை காப்பாத்துங்க, இரக்கம் செய்யுங்க, பரிசுத்தமா வச்சுக்கோங்கப்பா. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வர போறீங்க. 1000 வருடம் இந்த பூமியில தங்க போறீங்கப்பா. தங்கி ஆட்சி செய்ய போறீங்க. அந்த காலகட்டத்துக்கு கூட எங்களை கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.